நூறாண்டு காலம் இளமையுடன் வாழ்றதுக்கு இந்த மூலிகை தான் வந்து சிறந்தது அப்படின்னு தேரர் வந்து சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி சித்த மருத்துவத்துல எந்தெந்த மூலிகை பற்றிலாம் செய்யுள்ள குறிப்பு இருக்குதோ கண்டிப்பா வந்து அது நூறு சதவீதம் வந்து வேலை செய்யுங்க. அந்த மாதிரி கற்றாழை பற்றி தேரன் சொன்ன அந்த செய்யுள் குறிப்பை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போறேன். வற்றா குமரி தன்னை வற்றலென உண்ணினும் சீர் முற்றா குமரியென மூளுமே நற்றாங்கு திண்மையும் அல்லா தெரிய வையுமே ஆனாலும் முன்மை மிகு நூறாம் ஆயுள். இந்த செய்யுள்ள பாத்தீங்க அப்படின்னா வற்றா குமரி, குமரி அப்படிங்கிறது கற்றாழையினுடைய வேறு பெயர். இந்த கற்றாழையை வந்து கரெக்டான வற்றல் மாதிரி செஞ்சோம் இல்ல பாகம் நல்ல ஒரு பாவனைப்படுத்தி நம்ம செஞ்சு நாம ரெகுலரா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நூறு ஆண்டு காலம் வந்து இளமையுடன் வாழலாம் அப்படிங்கிறதுக்கு இந்த செய்யுள் வந்து.